இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா முருங்கைக்காய் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு நான் மூணு முருங்கைக்காய் எடுத்துக்கிட்டேன். அதை கழுவி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லி, இஞ்சி, பூண்டு அதையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். மசாலாவுக்கு வந்து தேங்காய், இஞ்சி, பூண்டு அதை மசாலா அரைக்க எடுத்து வச்சுக்கிட்டேன். பாஸ்மதி அரிசி வந்து ஒரு கப் எடுத்து இருபது நிமிஷம் அலசிட்டு ஊற வச்சு வச்சுக்கோங்க. முருங்கைக்காவும் அது போல் தயிர், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டு ஊற வச்சு வச்சுக்கோங்க ஒரு இருபது நிமிஷம். நான் வந்து சாதம் வந்து பாத்திரத்தில் தான் வடிச்சிட்டு, நீங்கள் குக்கரில் கூட வடித்து ஆற வச்சு வச்சுக்கலாம். தேங்காய், வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு மசாலா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பில் எண்ணெய் விட்டு பட்டை, கிராம்பு, சோம்பு எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிட்டு நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயம் தக்காளியும் போட்டு வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவு, தனி மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. அப்புறம் சோயா நான் சேர்த்துக்கிட்டேன், தேவைன்னா சோயா சேர்த்துக்கோங்க. முருங்கைக்காய் அதில் போட்டு நல்லா கிளறி விடுங்க. பிரியாணி மசாலா கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. அரை டம்ளர் தண்ணி விட்டு முருங்கைக்காய் நல்லா வேக விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சாதாரணதும் போட்டு கிளறினீங்கன்னா முருங்கைக்காய் பிரியாணி ரெடி ஆகிடும். நான் கூட முருங்கைக்காய் பிரியாணி நான் தான் ஃபஸ்ட்டு செய்கிறேன் அப்படின்னு நினச்சி எப்படியாவது சேனல் பெருசாக்கிடலாம்னு நினச்சி பார்த்தா யூடியூப்பில் சர்ச் பண்ணால் அவ்வளோ பேர் முருங்கைக்காய் பிரியாணி செஞ்சுருக்காங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.